ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் இது போட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நமக்கு தமிழர்களுக்கு முதற்கடவுளான முருகரை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முருகர் கோவிலுக்கு, அதாவது மலையேறி போய் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
நாளை என்றும் நம் கையில் இல்லை நாம்.
என்னோட சேர்ந்து நீங்களும் வந்து மலையேறி முருகனை பார்க்கலாம் வாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக முருகனை பார்த்து முருகனோட ஆசையும் பெற்று சிறப்பாக வந்து நம்ம இந்த வீடியோ பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம வந்து கபிலர் மலை முருகர் கோவிலுக்கு தான் வந்து நம்ம வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூர் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, பரமத்தியிலிருந்து உள்ளே வந்து ஒரு 14-15 கிலோமீட்டர் தொலைவில் கபிலர் மலை அப்படிங்கிற ஊர் இருக்குது. அந்த ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா கபிலர் மலையில் வந்து முருகர் வந்து காட்சி கொடுக்குறாரு. முருகர் வந்து எதா காட்சி கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகர் வந்து குழந்தை வடிவேலாக வந்து இங்கே காட்சி தராரு. எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா சஷ்டி, செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை இது எல்லாமே வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா தை மாதம் வந்து வெகு விமர்சையாக இருக்கும். அதாவது வந்து வேறு லெவலில் இருக்கும். கோவிலை சுற்றியும் பார்த்திங்கன்னா தேர்க்கடை அவ்வளோ தேர்க்கடை இருக்கும். கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் பக்கமாக ஃபுல்லாக தேர்க்கடையாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்து மலையை சுற்றிலும் வந்து தேர்க்கடை இருக்கும். பௌர்ணமி, அதாவது தைப்பூசத்தன்னைக்கு தேர் இழுப்பாங்க. தேர் பார்த்தீங்க அப்படின்னா 1000 2000 கூட்டம் கிடையாது, எக்கச்சக்கமான கூட்டம் இருக்கும். அப்படியே பக்தர்கள் வந்து மலை போல் குவிஞ்சிருப்பாங்க. அந்த தேர் இருக்கிற அன்னைக்கு அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அந்த கூட்டம் மட்டும் இல்லை, தொடர்ந்து அந்த அஞ்சாவது நாள் 5 நாளும் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் வந்து குறையாது இருக்கும். இந்த படிக்கட்டெல்லாம் வந்து தீர்த்தம் கொண்டுட்டு போகவே முடியாது, அந்த அளவுக்கு க்ரௌடாக இருக்கும். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைப்பூச டைம் வந்து அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். சாமி பார்க்குறதே ரொம்ப பெரிய கொடுத்து வச்சுருக்கணும்னு சொல்லலாம். அந்த அன்னைக்கு தைப்பூச அன்னைக்கெலாம் சாமி பார்க்குறக்கு. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வந்து முதற்கால பூஜை, மதியம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வந்து 9 மணிக்கு முதற்கால பூஜை, மதியம் 1 மணிக்கு வந்து இரண்டாம் கால பூஜை அப்படின்னு சொல்லிட்டு பூஜை நடக்கும். மதியம் வந்து அன்னதானமும் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா இங்கே வந்து ஆஞ்சநேயர் நிறைய இருக்காங்க. 1 2 கிடையாது, ஏகப்பட்ட ஆஞ்சநேயர்ஸ் இருக்காங்க. ஆஞ்சநேயர் அப்படின்னா வேறு யாரும் இல்லை, நம்ம குரங்கு தான் நிறைய இருக்குது. பாவம் அதுக்கெல்லாம் வந்து சாப்பாடு வந்து கரெக்டாக ஃபுட்டு கிடைக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து அங்கே பக்தர்கள் வந்து கொண்டு வந்து வைக்கிற பூக்களை வந்து எடுத்து சாப்பிட்றது, சாமிக்கு வந்து வாழைப்பழம் வந்து வாங்கிட்டு வந்தாங்கன்னா அந்த பழத்தை வந்து எடுக்கிறது. கொஞ்சம் மக்கள் ஏமாந்தாங்க அப்படின்னா பழத்தை எடுத்துகிட்டு போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சாமிக்கு தீர்த்தம் கொண்டு அதாவது பால் அபிஷேகத்துக்கு பால் கொண்டு வர போனி எல்லாமே வந்து தூக்கிட்டு போயிருக்கு. கொஞ்சம் நம்ம அலாட்டாக இல்லை அப்படின்னா எல்லாமே வந்து நம்ம ஆஞ்சநேயர் வந்து தூக்கிட்டு போயிடுவார். ஸோ நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இறங்குற படிக்கட்டு. என்னடா இந்த படிக்கட்டை காட்டுறாங்களே அப்படின்னு பார்க்குறீங்க. இது வந்து இறங்குற படிக்கட்டு. அங்கே காட்டுனதுல ஃபஸ்ட்டு காட்டும்போது அது வந்து மலை ஏறி போகிறது, அதாவது உச்சி பிள்ளையார்னு சொல்லி மேலே வந்து ஒரு விநாயகர் இருக்கார். இந்த படிக்கட்டு வழியாக ஏறி போனோம் அப்படின்னா அங்கே மேலே வந்து உச்சி பிள்ளையார் இருக்கார். அவரையும் வந்து தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இது வந்து முருகருடைய கோபுரம், அதாவது குழந்தை வடிவேலோட கோபுரம். அதுக்கப்புறம் இங்கே வந்து சிவன் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து துர்க்கை, எல்லா சுவாமியுமே வந்து அம்பாள் எல்லாமே வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குரங்குக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப பசி எடுத்துருச்சு போல், வாழைப்பழம் கொடுத்தோம், வாங்கி சாப்பிட்டுட்ருக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்மளும் வந்து கிளம்பியாச்சு. பிஸ்கெட் போட்டிருந்தோம், அதையும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தது. இந்த குரங்கு வந்து நம்ம கிட்டேயே வந்து உட்காந்துருந்தது. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்களேன், நம்ம கிட்டேயே வந்து இந்த குரங்கு உட்காந்துருந்தது, மிகப்பெரிய ஆச்சரியம் தான். அதுக்கப்புறம் தரிசனமெல்லாம் சிறப்பாக முடிச்சுட்டு நமக்கு வந்து பிரசாதமாக வந்து பூவும் எலுமிச்சக்கனியும் கொடுத்தாங்க. வாங்கிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய், டேக் கேர். அனைவருக்கும் அருள் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன். பாய்.